வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் V A mix studio. இன்று நம்ம வீடியோவில் சொடக்கு தக்காளி செடியின் நன்மைகள், அதன் பயன்கள் மற்றும் மருத்துவ குணங்களை பற்றி பார்ப்போம். சொடக்கு தக்காளி என்றால் என்ன? சொடக்கு தக்காளி எனப்படும் இது சோலானம் ட்ரைலோபாட்டும் சொலானம் ட்ரைலோபாட்டும் என்ற தாவரத்தினைச் சேர்ந்தது. இதற்கேற்ப தோல் சற்று குருதி நிறம் கொண்டதும் உருளை வடிவமும் இருக்கும். வேதிப்பொருள் மற்றும் ஊட்டச்சத்துகள் சொடக்கு தக்காளியில் ஆன்டி ஆக்சிடென்ட், ஃப்ளேவனாய்டுகள், ஆல்கலாய்டுகள் போன்ற பல மருத்துவ பொருட்கள் உள்ளன. அதனால் இது உடல் நலத்திற்கு மிகுந்த பயனளிக்கிறது. மருத்துவ குணங்கள்: இது முதுகு வலி, சளி, இருமல், ஆஸ்துமா மற்றும் நுரையீரல் நோய்களுக்கு சிறந்த மருந்தாக செயல்படுகிறது. அது மட்டுமின்றி இது உடலில் தாகம் தணிக்கவும் உதவுகிறது. சொடக்கு தக்காளி இலை மற்றும் காய்கள் சட்னி, சூப், கஞ்சி ஆகியவற்றில் பயன்படுத்தப்படலாம். அதனால் இது ஒரு இயற்கை உணவாகவே கருதப்படுகிறது. இலை பயன்கள்: சொடக்கு தக்காளி இலைகளை உணவில் வதக்கி சாப்பிட்டால் உடல் சூடு குறையும். இது நுரையீரல் பிரச்சனைகளுக்கு ஒரு இயற்கை மருந்தாக விளங்குகிறது. உடலுக்கு தரும் பலன்கள்: நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், சோர்வு நீக்கும், ஜீரண சக்தி மேம்படும், இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். வைட்டமின் சி அதிகம் உள்ளதால் தோலை பளபளப்பாக வைத்திருக்கும்.
இந்த V A Mix Studio YouTube சேனல்ல நிறைய நபர்கள் பாக்குறீர்கள். ஆனால் ஏன் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க? உங்களுக்கு என்ன பிடிக்கும்னால் கண்டிப்பா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.